திருச்சிற்றம்பலம். திருப்பூவணப் புராணம். மதுரையிலிருந்து மானாமதுரை செல்லும் வழியில் உள்ளது திருப்பூவணம் என்னும் திருத்தலம். இது பழையூர், புதூர், கோட்டை, நெல்முடிக்கரை என நான்கு பகுதிகளாக உள்ளது. இவற்றுள் கோட்டை என்னும் பகுதியிலேயே இத்திருக்கோயில் உள்ளது. குலசேகர பாண்டியன் இந்நகரில் முடிசூட்டிக் கொண்ட விழாவில் நெற்கதிரை முடியாக சூடிக் கொண்டான். எனவே இத்தலத்திற்கு நெல்முடிக்கரை என்ற பெயர் உண்டாயிற்று. மேலும் புஷ்பவன காசி, பிதுர்மோக்ஷபுரம், பாஸ்கரபுரம், லக்ஷ்மிபுரம், பிரம்மபுரம், ரசவாதபுரம் என்னும் வேறு காரணப் பெயர்களும் இத்தலத்திற்கு உள்ளன. பிரம்மன் போன்றோர் வழிபட்ட இப்பதியில் பொன்னனையாள் என்பவள் வாழ்ந்து சிவனடியார்களை உபசரித்து வந்தாள். இவளுக்காக இறைவன் மகிழ்ந்து சித்தராக வந்து ரசவாதம் செய்த திருவிளையாடல் இத்தலத்தில் நிகழ்ந்தது என்பது வரலாறு. அவ்வாறு அவள் செய்த பொன்னாலாகிய இறைவன் உருவம் மிக அழகாக அமைந்தது என்றும், அவள் அப்படிமத்தின் கன்னத்தை அள்ளி முத்தமிட்டாள் என்றும் கூறுவர். அந்த அடையாளத்தை இன்றும் அப்படிமத்தில் காணலாம். இத்தலத்தை மூவரும் வழிபட்டு பாடியுள்ளனர். நன்று தீது என்று ஒன்றிலாத நான்மறையோன் கழலே சென்று பேணி ஏத்த நின்ற தேவர்பிரான் இடமாம் குன்றில் ஒன்றி ஓங்கமல்கு குளிர் பொழில் சூழ் மலர்மேல் தென்றல் ஒன்றி முன்றிலாரும் தென் திருப்பூவணமே என்று திரு ஞானசம்பந்த பெருமானும், வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடைமேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண் குழை தோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்றுருவைப் போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கித் தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே என்று திருநாவுக்கரசர் பெருமானும், எண்ணியிருந்து கடந்து நடந்தும் அண்ணல் எனா நினைவார் வினை தீர்ப்பார் பண் இசையார் மொழியார் பலர்பாட புண்ணியனார் உறை பூவணம் ஈதோ என ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இத்தலச் சிறப்பை போற்றி அருளியுள்ளனர். மூவர் பெருமக்களுக்கும் வைகை மணல் சிவலிங்கமாகத் தோன்றினமையால் மூவரும் மறுகரையிலிருந்தே இத்தலத்தை வணங்க இறைவன் நந்தியை விலகச் செய்து காட்சி தந்தருளினார் என்பர். அவ்விடம் மூவர் மண்டபம் என்று வழங்கப் பெறுகின்றது. திருவாசகத்திலும் கருவூர் தேவரின் திருவிசைப்பாவிலும் இத்தலம் புகழப்படுகின்றது. திரு கந்தசாமி புலவர் அவர்கள் திருப்பூவண புராணம் பாடியுள்ளார். இந்நூலில் 1437 பாடல்கள் உள்ளன. திருச்சிற்றம்பலம்.